கோடிக்கணக்கான சொத்து மதிப்புள்ள அமைதி இல்லம் என்ற பிரம்மாண்டமான வீட்டில் அதன் உரிமையாளர் ராஜசேகரன் மிகவும் அமைதியானவராக இருந்தார். பணத்தின் அகங்காரம் துளியும் இல்லாத தர்ம சிந்தனை கொண்ட மனிதர். ஆனால் அவருடைய உலகம் அவருடைய ஒரே மகள் மீராவைச் சுற்றியே சுழன்றது. அமெரிக்காவில் உயர்கல்வி முடித்து ஊர் திரும்பிய இருபத்தி ஐந்து வயது மீரா பணத்திமிரில் சாமானியர்களை ஏளனமாக பார்ப்பவளாக இருந்தாள். ராஜசேகரனின் மனைவி சுமித்ராவும் தன் கணவரைப் போலவே சாந்தமானவராகவும் கருணை உள்ளம் கொண்டவராகவும் இருந்தார். மீராவின் வருகை அந்த வீட்டில் மகிழ்ச்சியை நிரப்பினாலும் அவளுடைய எதிர்காலத்தைப் பற்றிய கவலை பெற்றோருக்கும் ராஜசேகரனின் தாய் சாரதாவுக்கும் இருந்தது. ஒருநாள் இரவு இரவு உணவு சாப்பிடும்போது சாரதா பாட்டி விஷயத்தை ஆரம்பித்தார். மோனே, நம்ம மீராவுக்கு வயசு இருபத்தி அஞ்சாச்சு. இனிமே நல்ல ஒரு வரன் பார்க்க வேண்டாமா? பாட்டியின் கேள்வியை கேட்ட ராஜசேகரன், அவ வந்து ரெண்டு நாள் தானே ஆச்சு அம்மா, அவகிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு மத்த காரியங்களை முடிவு பண்ணலாம் என்றார். இதை கேட்ட சுமித்ரா குறுக்கிட்டு, ஏங்க இப்பவே இருபத்தி அஞ்சு வயசு ஆகிடுச்சு, இனியுமா கல்யாணத்தை தள்ளி போடுறது என்றார். சுமித்ராவின் பதட்டத்தை புரிந்து கொண்ட ராஜசேகரன் அவளை சமாதானப்படுத்தினார். அவ வரட்டும், நாமளா எதையாவது செஞ்சா அதுல அவ குறை கண்டுபிடிப்பா. அவ வந்த ஸ்திதிக்கு ஒரு நல்ல வரன் கொண்டு வர சொல்லி நான் வேணு புரோக்கர்ட்ட சொல்றேன். இதை கேட்ட சாரதா பாட்டிக்கும் சுமித்ராவுக்கும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. நாட்கள் கடந்தன. மீராவின் வருகை குடும்பத்தில் மகிழ்ச்சியை நிரப்பினாலும் அவளுடைய எதிர்காலத்தைப் பற்றிய கவலை அவர்களை அப்பொழுதும் வாட்டிக் கொண்டிருந்தது. ஒருநாள் சபை சாப்பிடும்போது ராஜசேகரன் பேச்சு கொடுத்தார். அவள் அமெரிக்கா விசேஷங்களையும் எதிர்கால திட்டங்களையும் பகிர்ந்து கொண்டாள். இனி என்ன பண்றதா இருக்க மோள? ராஜசேகரன் கேட்டார். எனக்கு சொந்தமா ஏதாவது செய்யணும் டேடி, அவள் உற்சாகமாக சொன்னாள். அதை கேட்டதும் சாரதா பாட்டி கல்யாண விஷயத்தைப் பற்றி பேசச் சொல்லி ராஜசேகரனுக்கு ஜாடை காட்டினார். ராஜசேகரன் மெதுவாகத் தொடங்கினார். மோள, உனக்கு ஒரு நல்ல வரன் பார்க்க சொல்லி நான் வேணுக்கிட்ட சொல்லியிருக்கேன். ரெண்டு நாள்ல ஆளை கூட்டிட்டு வருவார். உனக்கு சம்மதம் தானே? மீராவின் முகம் மாறியது. எனக்கு ஒன்னும் சம்மதம் இல்ல, நான் கல்யாணத்தை பத்தி இதுவரை யோசிக்கவே இல்ல என்ற கோபமாக சொன்னாள். இனிமே யோசிச்சா போதும், சுமித்ரா சொன்னார். உனக்கு இப்பவே இருபத்தி அஞ்சு வயசாச்சு, இந்த கல்யாணத்தை நாங்க நடத்தாம இருக்க மாட்டோம். சாரதா பாட்டி மீராவின் கையை பிடித்து கொண்டார். மோளே, என் கண்ணை மூடுறதுக்கு முன்னாடி உன் கல்யாணத்தை பார்க்கணும்னு எனக்கு வெளியே ஆசை இருக்கு, அவர் சொன்னார். எனக்கு அதுல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல பாட்டி என்று கூறிவிட்டு மீரா கைகளை கழுவிவிட்டு தன் அறைக்கு சென்றாள். இனி என்ன பண்றது மோன, அவ இப்படி சொல்லிட்டா? பாட்டி கேட்டார். சுமித்ராவால் கோபத்தை அடக்க முடியவில்லை. அவளோட எல்லா பிடிவாதத்துக்கும் நீங்க இடம் கொடுத்ததுதான் தான் அவ இப்படி ஆகிட்டா.
சுமித்ரா ராஜசேகரனிடம் கூறினார். மீராவின் முடிவால் அனைவரும் நிஸ்ஸகாயராரி நின்றனர். கல்யாண விஷயத்தை பேசிய பிறகு மீரா கோபமாக அறைக்கு சென்றாள். உடை மாற்றிவிட்டு வேகமாக கீழே இறங்கி வந்தாள். எங்க போற மோள? ராஜசேகரன் கேட்டார். இங்க இருக்க என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போயிட்டு வர்றேன். டாடி, கார் சாவி எங்க? அவள் கேட்டாள். கீ ஹோல்டர்ல இருக்கு, பாத்து போயிட்டு வா. சரி டாடி, பை. மீரா போன உடனே சுமித்ரா சொன்னார், ஏங்க, இவளை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது, ஏதாவது செய்யணும். அவ இப்பதானே வந்திருக்கான், நாம பாத்துக்கலாம் என்றார் ராஜசேகரன். சுமித்ரா தலையை மட்டும் ஆட்டினார். தங்கள் மகளின் இந்த பிடிவாதத்தை எப்படி மாற்றுவது என்ற கவலை அவர்களை வாட்டிக் கொண்டிருந்தது. அன்று இரவு மீரா வளரே தாமதமாக வீட்டிற்கு வந்தாள். மீரா மோள, ஏதாவது பிரச்சனையா? ராஜசேகரன் கேட்டார். ஒண்ணுமில்ல டாடி. சரி, போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா, சாப்பிடலாம், சுமித்ரா அழைத்தார். வேண்டாமா, நான் வெளியே சாப்பிட்டேன், மீரா பதிலளித்தாள். சரி மோள, போய் தூங்கு என்று சொல்லி அவளை அறைக்கு அனுப்பினார்கள். மறுநாள் காலை வேலைக்காரி பெண் லீலா டீயுடன் மீராவின் அறைக்கு சென்றார். கதவை திறந்து டீயை மேசையின் மீது வைத்த பிறகு அவர் மீராவை எழுப்பினார். மோள, எந்திரிங்க, டீ குடிங்க. லீலாவை அறையில் பார்த்ததும் மீராவுக்கு கோபம் தலைக்கேறியது. வயது மூத்த பெண் என்று கூட பார்க்காமல் அவள் லீலாவை அடித்தாள். என் அனுமதியில்லாம என் ரூமுக்கு வர சொல்லி உனக்கு யார் சொன்னது? என்ன தொட்டு பேசுற அளவுக்கு நீ வெளியே ஆளாயிட்டியா? மீரா கத்தினாள். மீராவின் சத்தம் கேட்டு ராஜசேகரன், சுமித்ரா பாட்டி மூவரும் அறைக்கு ஓடி வந்தனர். அங்கே லீலா அழுது கொண்டிருப்பதையும் மீரா கோபத்தில் நிற்பதையும் கண்டனர். என்ன நடந்தது என்று கேட்டபோது மீரா நடந்ததையெல்லாம் சொன்னாள். அதை கேட்ட சுமித்ராவுக்கு மீராவை அடிக்க வேண்டும் போல் கோபம் வந்தது. மோள, நீ செஞ்சது சரியில்ல. ஒண்ணுமில்லனாலும் அவங்களுக்கு என் வயசு இருக்கும்ல, அவங்க கிட்ட இப்படியா நடந்துக்கிறது? எனக்கு இந்த மாதிரி லோக்கல் ஆளுங்கள பிடிக்காது. அவங்கள இப்போ இந்த ரூமை விட்டு போக சொல்லுங்க. லீலா, நீங்க கீழே போங்க. சுமித்ரா லீலாவின் தோளில் தட்டி கொடுத்தார். லீலா, மன்னிச்சுக்கோங்க, அவ தெரியாம செஞ்சிட்டா. பரவால்லம்மா. லீலா ஒன்றும் பேசாமல் சமையலறைக்கு சென்றார். பிறகு ராஜசேகரன், சுமித்ரா, பாட்டி மூவரும் மீராவிடம் பேசினார்கள். மோள, நீ செய்யறது சரியில்ல. நாம எல்லாரும் மனுஷங்க தான். நீ அவங்கள அடிச்சது சுத்தமா சரியில்ல. மீராவின் பதில் அவர்கள் இதயத்தை நொறுக்கியது. என் ஸ்டேட்டஸ்ல இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் நான் நல்லபடியா பேசுவேன். இவளிடம் பேசி பயனில்லை என்பதை உணர்ந்து அவர்கள் மௌனமாக அறையை விட்டு வெளியேறினர். மீராவின் குணம் அவர்களை வல்லாத வேதனைப்பித்தது. ஒரு நாள் மாலை ராஜசேகரனும் சுமித்ராவும் வராண்டாவில் அமர்ந்து மீராவின் குணத்தைப் பற்றி பேசிக் கொண்டிருந்தபோது ஒரு இளைஞன் அங்கே வந்தான். இங்க ஏதாவது வேலை கிடைக்குமா? அவன் ராஜசேகரனிடம் கேட்டான். தம்பி யாரு? என்ன வேலை தெரியும்? என்ன பேரு? எங்கேருந்து வரீங்க? ராஜசேகரன் விசாரித்தார். என் பேரு அர்ஜுன். நான் கொஞ்சம் தள்ளி இருந்து வர்றேன். எனக்கு எல்லா வேலையும் தெரியும் சார். சமையல் வேலை முதல் டிரைவிங் வரை எல்லா காரியங்களும் எனக்கு செய்ய தெரியும். அவனது பேச்சைக் கேட்டபோதே ராஜசேகரனுக்கும் சுமித்ராவுக்கும் அவனை பிடித்துவிட்டது.
நம்ம காரியங்களை பாத்துக்கிற ஆளா இங்கேயே இருந்துக்கோ. வீட்ல எல்லா காரியத்திலயும் கவனமா இருக்கணும். சமையலறை முதல் எல்லாமே, ராஜசேகரன் சொன்னார். சரிங்க சார் என்று அர்ஜுன் பதிலளித்தான். சில நாட்கள் கழித்து சுமித்ராவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. அர்ஜுன் வளரே கவனமாக அவர்களை பார்த்து கொண்டான். ஒருநாள் சுமித்ராவின் அறையை சுத்தம் செய்யும்போது அர்ஜுன் ஒரு பழைய புகைப்படத்தை கண்டான். அதை பார்த்து அவன் அதிர்ச்சி அடைந்தான். ஆனால் அந்த புகைப்படத்தில் இருப்பது யார் என்று அவன் சுமித்ராவிடம் கேட்கவில்லை. மறுநாள் காலை சுமித்ரா ராஜசேகரனிடம் கூறினார். மோளோட கல்யாணத்தை இனியும் தள்ளி போடக்கூடாது. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அத்தனை சீக்கிரம் நடத்தணும். கல்யாணமானா அவ குணம் மாறிடும். எப்படி அவளை சம்மதிக்க வைக்கிறது என்று ராஜசேகரன் கேட்டார். ஒரு காரியம் செய்யலாம், சுமித்ரா சொன்னார். நம்ம சொத்து எல்லாத்தையும் ஏதாவது ட்ரஸ்டுக்கு எழுதி வச்சிடுவேன்னு அவகிட்ட சொல்லுங்க. அப்போ அவ சம்மதிப்பா. சுமித்ராவின் இந்த யோசனை ராஜசேகரனுக்கு ஒரு நல்ல வழியாக தோன்றியது. மகளின் திமிரை மாற்றுவதற்கு இது ஒன்றே வழி என்று அவர் நம்பினார். ராஜசேகரனும் சுமித்ராவும் பேசுவதை அர்ஜுன் கேட்டான். ராஜசேகரனைக் கண்டதும் அவன் அங்கிருந்து நகர்ந்தான். ராஜசேகரன் மீராவை கீழே அழைத்தார். என்ன டாடி? அவள் கேட்டாள். மோளே, கீழே வா, ராஜசேகரன் சொன்னார். அவள் கீழே வந்ததும் ராஜசேகரன் விஷயத்தை சொன்னார். உன் கல்யாண விஷயமா பேசதான் கூப்பிட்டேன். நான் அதுக்கு பதில் சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன? மீராவின் குரல் உயர்ந்தது. அதுதானே உன் முடிவு, அப்போ என் முடிவையும் கேளு, கௌரவத்தோட சொன்னார். நீ கல்யாணத்துக்கு சம்மதிக்கலைனா இந்த காண்ற எல்லா சொத்தையும் நான் ட்ரஸ்டுக்கு எழுதி வச்சிடுவேன். இதை கேட்ட மீரா அதிர்ச்சி அடைந்தாள். அப்படி இல்லாம நீ கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சா இந்த சொத்து முழுவதும் உனக்கு சொந்தமாகும், ராஜசேகரன் தொடர்ந்தார். யோசிச்சு சொல்றேன். யோசிக்க ஒண்ணுமில்ல, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவள் சொன்னாள். ஆனா எனக்கு ஒன்னே ஒன்னு சொல்லணும். ஒருத்தன் கூட வாழ்க்கை காலம் முழுவதும் எப்படி வாழறதுன்னு நினைச்சாதான், ஐயோ, யோசிக்கவே முடியல. ராஜசேகரன் சிரித்தார். நீ வாழ்க்கை காலம் முழுவதும் வாழ வேண்டாம். முன்னூற்று அறுபத்தைந்து நாள், அதாவது ஒரு வருஷம் மட்டும் நல்ல மனைவியா வாழ்ந்தா போதும். இந்த சொத்து முழுவதும் உனக்கு சொந்தம். அதை கேட்ட மீராவுக்கு சந்தோஷம். சரி டாடி, அவள் சம்மதித்தாள். ராஜசேகரன் சொன்ன நிபந்தனையை கேட்டு சுமித்ரா சந்தேகத்தை வெளிப்படுத்தினார். முன்னூற்று அறுபத்தைந்து நாளைக்கு மட்டும்னு சொன்னா யாராவது கல்யாணத்துக்கு சம்மதிப்பாங்களா எங்க? நாம அவங்க கிட்ட இந்த நிபந்தனையை சொல்ல போறதில்ல, ராஜசேகரன் பதிலளித்தார். என் நோக்கம் மீராவோட குணத்தை மாத்தக்கூடிய ஒரு செருப்புக்காரனை கண்டுபிடிக்கிறது தான். ஒரு வருஷத்துல அவ திருந்திக்கா பாக்கி வாழ்க்கைய அவங்க பாத்துப்பாங்க. சுமித்ராவுக்கு அது சரியான முடிவாக தோன்றியது. அவள் சம்மதித்தாள். அடுத்த நாள் பல பணக்கார குடும்பங்களிலிருந்து இளைஞர்கள் மீராவை பார்க்க வந்தனர். ஆனால் மீராவின் அகங்காரமும் மோசமான நடத்தையினால் யாரும் அவளை திருமணம் செய்ய தயாராகவில்லை. மெல்ல மெல்லவாக ராஜசேகரனை கல்யாண விஷயமாக யாரும் அழைக்கவில்லை.
சுமித்ரா மீராவிடம் கேட்டார், மோளே, உன்னை பார்க்க வரவங்க கிட்ட எதுக்கு அவங்க பேங்க் அக்கவுண்ட் விவரங்களும் பேலன்ஸும் கேக்குற? நீ ஒருத்தன் கூட ஒரு வருஷம் மட்டும்தானே வாழப்போற, அப்புறம் எதுக்கு இந்த அனாவசிய காரியங்கள் எல்லாம்? மீரா உடனே பதிலளித்தாள், என்ன ஒரு வருஷம் பாத்துக்கிற தகுதி அவனுக்கு இருக்கான்னு எனக்கு தெரிய வேண்டாமா அம்மா? இங்க வாழற மாதிரி அங்கேயும் எனக்கு சுகமாய் வாழ வேண்டாமா அம்மா? அவளது பதிலைக் கேட்டு சுமித்ரா அமைதியானார். மீராவின் சிந்தனையில் ஒரு மாற்றமும் வரவில்லை என்பதை அவர் புரிந்து கொண்டார். மகளின் கல்யாணம் நடக்காததில் சுமித்ரா சங்கடப்பட்டு இருப்பதை பார்த்தபோது அர்ஜுனுக்கு கஷ்டமாக இருந்தது. அவன் சுமித்ராவிடம் சென்று சொன்னான், அம்மா விஷமப்படாதீங்க, எல்லாம் சரியாகும், மீரா அம்மாவோட குணம் மாறும்.
அதை கேட்ட லீலாவும் அவர்களை சமாதானப்படுத்தினார். ஆமா சுமித்ராமா, நீங்க விஷமிக்காதீங்க, எல்லா பிரச்சனையும் சீக்கிரம் தீரும். எப்படி மாறுமோ? சாரதா பாட்டி தனக்குள் சொல்லிக் கொண்டார். பிறகு சுமித்ரா தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார், அவ குணத்தை புரிஞ்சுக்கிற ஒருத்தன் வரணும், அது ஒண்ணுதான் என் ஆசை. மறுநாள் ராஜசேகரன் புரோக்கர் வேணுவை அழைத்தார். சார், உங்க மோளுக்கு ஏத்த வரம் ஒன்னும் வரல, வந்தா நான் விழிக்கிறேன் என்று சொல்லி வேணு அழைப்பை துண்டித்தார். கவலையுடன் இருந்த ராஜசேகரனிடம் அர்ஜுன் சொன்னான், சார், உங்களுக்கு பிரச்சனை இல்லைனா மீராவை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். இதை கேட்ட ராஜசேகரன் அதிர்ச்சி அடைந்தார். அர்ஜுன், நீ என்ன சொல்ற? யோசிச்சுட்டு தானே என்கிட்ட பேசுறியா? ஓ, ஸ்டேட்டஸ் விஷயமா சார்? அர்ஜுன் கேட்டான். ஒரிக்கலும் இல்ல மோனே, என் மோளோட குணம் உனக்கு தெரியாதா? வீட்ல வேலை செய்யறவன கட்டிக்க அவ தயாராக மாட்டா மோனே. சார், மீரா அம்மா கிட்ட ஒண்ணு மட்டும் சொல்லுங்க, முன்னூத்தறுபத்தஞ்சு நாள் கணவனா நடிக்க இவனை தவிர வேற யாரும் கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்லுங்க, போதும். இதை கேட்ட சுமித்ராவுக்கும் பாட்டிக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. அர்ஜுன் நல்ல பையன் என்பதை குறைச்சு மாதங்களிலேயே அனைவரும் புரிந்து கொண்டனர். கொஞ்சம் கூட யோசிக்க வேண்டாம், அவகிட்ட போய் பேசுங்க, சுமித்ரா ராஜசேகரனிடம் கூறினார். ராஜசேகரன் மீராவிடம் அர்ஜுனை திருமணம் செய்து கொள்வது பற்றி பேசினார். மீராவின் முகம் கோபத்தால் சிவந்தது. டாடி, என்ன முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கீங்க? வீட்ல வேலை செய்யறவனியா? என்னால அதை நினைச்சு கூட பார்க்க முடியல, அவள் கத்தினாள். பணக்காரனை கட்டிக்கிட்டா ஒரு வருஷம் கழிச்சு அவங்க போயிடுவாங்க. ஆனா இது மாதிரி லோக்கல் ஆளுங்களை கட்டிக்கிட்டா அட்டை மாதிரி ஒட்டிப்பாங்க. சென்டிமெண்ட்ஸ் பேசி டைவர்ஸ் தரமாட்டானுங்க. அதுக்கு ஒரு வழி இருக்கு மோளே, நாம ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கலாம். ஒரு வருஷத்துக்குள்ள டைவர்ஸ் தந்துடுறேன்னு அவனுக்கு வந்து எழுதி வாங்கிக்கலாம். சிறிது நேரம் யோசித்த பிறகு மீரா மனசில்லா மனசோடே சம்மதித்தாள். சரி, அவள் சொன்னாள். அதை கேட்ட ராஜசேகரனுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அவர் இந்த விஷயத்தை வீட்டிலுள்ள எல்லாவரையும் அறிவித்தார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அர்ஜுன் தனக்குள் சொல்லிக் கொண்டான், சக்சஸ், இனிமேதான் என்னோட ஆட்டமே. மிகவும் ஆடம்பரமாகவே மீராவுக்கும் அர்ஜுனுக்கும் திருமணம் முடிந்தது. கல்யாண இரவில் மீரா அர்ஜுனிடம் சொன்னாள், நீ கீழே படுத்துக்கோ. அவன் அதை ஏற்றுக்கொண்டான். அவளது ஆசைகள் கனவுகள் பற்றி அர்ஜுன் கேட்டபோது மீரா பரியாசத்தோடே பதிலளித்தாள். அது அவனை காயப்படுத்தினாலும் அவன் அதை வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. மறுநாள் காலை அர்ஜுன் அவளுக்கு தீ போட்டுக் கொடுத்தான். இதைக் கண்டதும் கோபம் வந்த மீராவிடம் அர்ஜுன் சொன்னான், ஒரு வருஷம் நல்ல மனைவியா இருந்தா மட்டும்தான் உனக்கு இந்த சொத்து கிடைக்கும்.
அர்ஜுன் சொன்னதைக் கேட்டு அவள் கோபத்தை அடக்கிக் கொண்டு டீயை குடித்தாள். ஒவ்வொரு நாளும் யாருக்காவது முன்னால் வைத்து மீரா அர்ஜுனை அவமானப்படுத்துவதும் கேலி செய்வதுமாக இருந்தாள். ஆனால் அதையெல்லாம் அவன் பொருட்படுத்தவில்லை. ஒரு நாள் உடற்பயிற்சி செய்யும்போது மீராவின் கால் வழுதி அவள் கீழே விழுந்தாள். நடக்க முடியாத அவளை அர்ஜுன் தான் நன்றாக கவனித்துக் கொண்டான். அந்த நேரங்களில் அவர்கள் தமாஷைகள் சொல்லி சிரிக்கத் தொடங்கினர். மெல்ல மெல்லவாக அவர்கள் நல்ல நண்பர்களானார்கள். மீராவின் குணத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் வீட்டிலுள்ள எல்லாவரையும் சந்தோஷப்படுத்தியது. எனக்கு அர்ஜுன் மேல இஷ்டம் வந்துருச்சா? ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள அவர் தயாராக இல்லை. மாதங்கள் கடந்தன. மீராவின் குணத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் வீட்டிலுள்ள எல்லாவரையும் சந்தோஷப்படுத்தியது. நாம இனி அவள பத்தி வஷ்மிக்க வேண்டாம், அவ திருந்திட்டா, ராஜசேகரன் சுமித்ராவிடம் கூறினார். ஆமாங்க, அர்ஜுன் நல்ல பையன், அதனாலதான் எல்லாம் சரியாச்சு, சுமித்ரா சம்மதித்தார். ஆனால் அந்த சந்தோஷம் அதிக நாள் நீடிக்கவில்லை. ஒருநாள் மீரா ராஜசேகரனிடம் சொல்லாள், டாடி, நம்ம கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகப் போகுது. ஆமா, அதனால என்ன மோளே, வருஷப்பரப்பை கொண்டாடணுமா? ராஜசேகரன் ஆகாம்ஷியுடன் கேட்டார். அதெல்லாம் வேண்டாம் டாடி, டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண வேண்டாமா? மீரா கேட்டாள்.
இத கேட்ட ராஜசேகரனும் சுமித்ராவும் அதிர்ச்சியடைந்தனர். மோலே, உனக்கு அர்ஜுனு பிடிச்சிருக்கே, என்ன நீ இப்படி சொல்ற? சுமித்ரா கேட்டார். என்ன இது, அர்ஜுன் இந்த வீட்ல வேலைக்காரன், நாங்கள் பேசுறதே அந்த ஒரு அகலம் பார்த்துதான், மீரா திமிராக சொன்னாள். அவளோட வார்த்தைகளை கேட்டு ராஜசேகரனுக்கும் சுமித்ராவுக்கும் வலிய சங்கடமாயி மீராவின் குணத்தில் ஒரு மாற்றமும் வரவில்லை என்பதை அவர்கள் புரிந்து கொண்டனர். சில நாட்கள் கழித்து மீரா ஒரு பேப்பருடன் அர்ஜுனிடம் சென்றாள். அர்ஜுன், இந்த பேப்பர்ல கையெழுத்து போட முடியுமா? அவள் கேட்டாள். அவன் சம்சயத்தோட பார்த்தான். எதுக்கு? டைவர்ஸ் கொடுக்கத்தான். அடுத்த மாசம் வந்தா நம்ம கல்யாணமாகி ஒரு வருஷம் முடியும். சரி, அந்த நாள் வரட்டும், அப்புறம் பாத்துக்கலாம், அவன் கேட்டான். சரி என்றாள் அவள். அப்படியே அந்த நாளும் வந்தது. மீரா வீட்டிலுள்ள எல்லாவற்றையும் வெளிச்சு சேர்த்தாள். இன்னைக்கு எங்களோட வருஷப்பிறப்பு. அர்ஜுன் சிறிதாக புன்னகைத்தான். அவர்கள் கேக் வெட்டி ஒருவருக்கொருவர் பங்கு வைத்துக் கொண்டனர். அதற்கு பிறகு மீரா அர்ஜுனிடம் சொன்னாள், இனிமே நீங்க இந்த பேப்பர்ல கையெழுத்து போடலாம்ல? அர்ஜுன் ஒன்றும் பேசவில்லை. அவளுக்கு கோபம் வந்தது. நான் டேடி கிட்ட சொன்னேன்ல, இந்த மாதிரி லோக்கல்ஸ் எல்லாம் இப்படிதான். அதை கேட்டதும் அர்ஜுன் அவள் நேரே நோக்கி உரக்க கேட்டான். நிறுத்தடி, யாரடி லோக்கல்? அவள் முகம் பயத்தில் வெளிரி போனது. அந்த நிமிடம் வரை அமைதியாக இருந்த அர்ஜுனன் குரலும் பாவமும் அவர்களை நெட்டிச்சோ. அர்ஜுனன் கேள்வியைக் கேட்ட அனைவரும் அதிர்ந்து நின்றனர். மீராவை பார்த்து அவன் தொடர்ந்தான். யாரடி லோக்கல்? நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? மாதவன் குரூப் ஆஃப் கம்பெனிஸின் உரிமையாளர் மாதவன், அவரோட ஒரே மகன் அர்ஜுன் மாதவன் நான். இதை கேட்ட அனைவரும் ஸ்தம்பித்துப் போயினர். உங்க டேடியை விட பத்து மடங்கு கூடுதல் சொத்து எனக்கு இருக்கடி. நீதான் என் முன்னாடி லோக்கல். பின்ன இத்தனை காலமா நீங்க என்ன திருஜறியாத காரணம் நான் இத்தனை காலமா இங்க இல்ல, லண்டன்ல இருந்த, ராஜசேகரன் குறுக்கிட்டார். மோனே, நிறுத்து நிறுத்து. சார், இவளுக்கு ரெண்டு வார்த்தை சொல்லணும்னா, அர்ஜுன் கோபமாக சொன்னான்.
உனக்கு நன்றி சொல்லத்தான் நான் இங்க வந்தேன். என்னது, சத்தியமா? அர்ஜுன் தன் கதையை தொடர்ந்தான். என் அம்மா வாக்கிங் போயிருக்காங்க. அப்போ ஒரு வண்டி வந்து இடிச்சிட்டு நிறுத்தாம போயிருச்சு. அந்த வழியா வந்த யாரும் அம்மாவை ஆஸ்பத்திரியில சேர்க்கல. அப்போதான் மீரா அந்த வழியா வந்தா. அவ உடனே அம்மாவை ஆஸ்பத்திரியில சேர்த்தா. அம்மாவுக்கு அவசரமா ரத்தம் தேவைப்பட்டப்போ சொந்தம் ரத்தத்தை கொடுத்துட்டு அவ போயிட்டா. அவளை கண்டுபிடிக்க நான் ஒருபாடு சிரமிச்சேன். ஆஸ்பத்திரி சிசிடிவி திருஷ்யங்களிலிருந்து தான் நான் இவளை கண்டுபிடிச்சேன். என் அம்மா நன்றி சொல்ல சொன்னதால தான் நான் இங்க வந்தேன். நீ யாருன்னு நான் அன்வேஷிச்சப்போதான் உன் குணத்தை பத்தி எல்லாரும் சொன்னாங்க. அர்ஜுனன் வார்த்தைகளை கேட்ட மீரா அத்புதத்தோடையும் சங்கடத்தோடையும் நின்றார். தான் செய்த நன்மையின் பலன் தன் வாழ்க்கையிலேயே திருச்சி வந்ததை அவள் திருச்சறிந்தாள். அர்ஜுனன் வார்த்தைகள் மீராவை நெட்டிச்சோ. அவன் தொடர்ந்தான். உன்னோட எல்லா குணமும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இங்க வந்தேன். உன் பிடிவாதத்தை பத்தி என் அம்மா கிட்ட சொன்னப்போ அவங்க ஒரு காரியம் சொன்னாங்க. என் உயிரை காப்பாத்தின மோலோட பாவில நல்லது நடக்கிற வரைக்கும் நீ அங்க இருக்கணும்னு சொன்னாங்க.
நான் என் உண்மையான அடையாளத்தோட வந்தா எனக்கு இங்க நிக்க கிடையாதுன்னு எனக்கு தெரியும். அதனால தான் நான் இந்த வேஷத்துல வந்தேன். பின்ன உன்ன நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டது இஷ்டப்பட்டுதான். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு நீ வேற ஒருத்தன் கூட வாழ்ந்து டைவர்ஸ் வாங்குறத விட நான் இஷ்டப்படுற உன் கூடவே வாழலாம்னு நினைச்சேன். உன் குணத்தை மாத்திடலாம்னு நினைச்சேன். ஆனா எனக்கு தெட்டி போச்சு. அர்ஜுவின் வாக்குகள் அவர்களை வேதனைப்பித்தது. மீராவின் கண்கள் நிறைந்தன. அவளால் ஒன்றும் பேச முடியவில்லை. அவன் நிறுத்திய பிறகு நேராக சுமித்ராவிடம் சென்றான். என் அம்மா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா சுமித்ராமா? உங்களோட சின்ன வயசு தோழி சாவித்ரி தான் என் அம்மா. இதை கேட்ட சுமித்ரா அதிர்ச்சியடைந்தார். என் சாவித்ரியோட மகனா நீ? ஆமாமா, உங்களுக்கு உடம்பு சரியில்லாதப்போ நான் பார்த்த போட்டோ அது போல ஒண்ணு என் அம்மா கையிலயும் இருக்கு. என் அம்மா உங்களை பத்தி எல்லாம் என்கிட்ட சொல்லிருக்காங்க. நான் இந்த காரியங்களை என் அம்மா கிட்ட சொன்னப்போ இவள கல்யாணம் பண்ண என் அம்மா தான் நிர்தேகிச்சாங்க. அதனால தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். பின்ன இவள சிசிடிவில பார்த்தப்பவே எனக்கு பிடிச்சவையும் செஞ்சது. அதன் பிறகு அர்ஜுன் மீராவை பார்த்து தொடர்ந்தான். நீங்க எல்லாரும் சொல்ற மாதிரி இவ ஒரு அகங்காரி ஒண்ணுமே இல்ல. இவளுக்கு நல்ல ஒரு மனசு இருக்கு. ஆனா அவ அதை ஏத்துக்க தயாரா இல்ல. அதுக்கு ஏட்டவும் பெரிய தெளிவு நான் கட்டின இந்த தாலி. ஒரு வருஷ கரார் கல்யாணத்துக்கு வேணுமென்னா தாலி கட்டாம இருந்திருக்கலாம். ஆனா அவ அப்படி செய்யல. பின்ன உனக்கு டைவர்ஸ் தானே வேணும், நான் தரேன். ஆனா நான் கட்டின அந்த தாலி எனக்கு வேணும். இத நான் தரமாட்டேன், மீரா சொன்னாள். டைவர்ஸ் பண்ண போற உனக்கு எதுக்கு இத்தாலி? அர்ஜுன் கேட்டான். உனக்கு நான் ஒரு வாய்ப்பு குடிக்கறேன். ஏன் கூட நல்ல மனைவியா வாழ உனக்கு பிடிச்சிருந்தா ஏன் வீட்டுக்கு வா. இல்லன்னா இந்த டைவர்ஸ் பேப்பரை என் வீட்டுக்கு அனுப்பி வை, நான் கையெழுத்து போட்டு தரேன். அர்ஜுன் பேசி முடித்த பிறகு அவன் சுமித்ராவிடம் யாத்திரை பரிந்திட இறங்கிப் போனான். மீராவை பார்த்துவிட்டு அனைவரும் அவரவர் அறைக்கு சென்றனர். மீரா தனிமரமானாள். அர்ஜுன் தனக்காக செய்த ஒவ்வொரு காரியத்தையும் அவள் யோசித்தாள். அர்ஜுன் இல்லாத அந்த ராத்திரி அவளால் உறங்க முடியவில்லை. அர்ஜுன் தன் வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியமான ஆள் என்பதை அவள் மனசிலாக்கினாள். மறுநாள் காலை ராஜசேகரன் டீ குடித்துக் கொண்டிருந்தபோது மீரா லீலாவிடம் சென்றாள். லீலாமா, எனக்கொரு டீ, அவள் சாந்தமாக சொன்னாள். அதைக் கேட்ட லீலா, சுமித்ரா, ராஜசேகரன், சாரதா பாட்டி என அனைவரும் எட்டிப் போனார்கள். எல்லோரும் மீராவையே பார்த்தனர்.
என்ன? அவள் கேட்டாள். ஒண்ணுமில்லை, அவர்கள் பதிலளித்தனர். மோலே, அர்ஜுன் சொன்னத பத்தி நீ யோசிச்சியா? ராஜசேகரன் கேட்டார். அவள் தலையாட்டினாள். என்ன உன் முடிவு? மீரா டைவர்ஸ் பேப்பரை எடுத்து கிழித்து சுமித்ராவின் கையில் கொடுத்தாள். அம்மா, எனக்கு டைவர்ஸ் வேண்டாம். அதை கேட்ட அனைவருக்கும் சந்தோஷமாயி. அன்றே அனைவரும் மாதவனின் வீட்டிற்குச் சென்றனர். மாதவன் அவர்களை சந்தோஷத்துடன் வரவேற்றார். நடந்த காரியங்கள் எல்லாம் அர்ஜுன் எங்கள்கிட்ட சொன்னான். சாவித்ரியைக் கண்டதும் சுமித்ரா அவரை கட்டிப்பிடித்து முத்தமிட்டார். இனிமே ஒரு கல்யாணத்தோட அவசியம் இல்லல்லோ சுமித்ரா, சுமித்ரா சிரித்துக் கொண்டே கூறினார். அதைக் கேட்ட அனைவரும் சிரித்தனர். அர்ஜுன் மீராவை பார்த்தான். மோளே, உனக்கு நம்மளோட சொத்து வேண்டாமா? ராஜசேகரன் கேட்டார். வேண்டாம் டாடி, அதைவிட விலைப்பிடிப்பான ஒருத்தரை எனக்கு சம்மானமா தந்தீங்கல்ல? நாங்க தந்ததல்ல, உன்னை தேடி வந்தது, உன் நன்மையால. இந்த உலகத்துல பணத்தை விட வலுதா பலதும் இருக்கு மோளே. இப்போ உனக்கு அது மனசுல இருக்கும்னு டாடி நம்புறேன்.